Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
அன்புள்ளம் கொண்ட retro aanmeegam அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னோட பேர் Anantha Narayanan. நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்றேன். கடந்த இது இருபது வருஷமா நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கேன். இப்போ இந்த retro aanmeegam சேனல்ல ஒவ்வொருத்தருடைய பிறப்பினுடைய ரகசியம், அதாவது எப்படின்னா நம்ம பிறக்கிறோம், ஆனா சமயங்கள்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம வாழ்க்கையினுடைய பாதை வந்து வாழ்க்கை பலவிதமான விசித்திரங்களை கொண்டது பார்த்து. அப்போ வந்து ஒருத்தருடைய பிறப்பு வந்து என்ன, எதனால அவங்க பிறந்திருக்காங்க, அதுல வந்து ஏன்னா காலம்ன்றது ரொம்ப பெருசு, அது நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன துளி மாதிரி. இந்த காலகட்டத்துல நம்ம இங்க பிறந்திருக்கோம், என்ன செய்யணும் அப்படிங்கிறது. நம்மளுடைய இங்க பூமிக்கு வந்த அந்த வேலை நம்ம முடிச்சிட்டோம்னா நம்ம திரும்ப பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி முடிக்கல, நம்ம வந்து சொத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னோம்னா நமக்கு மறுபிறப்பி உண்டு. புனரபி மரணம் புனரபி ஜனனம் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஒருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரியான ரகசியங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவுல வந்து நம்ம மீன ராசி, அதுல உள்ளவங்களுடைய பிறப்போட ரகசியம் பார்க்க போறோம். இந்த மீன ராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பன்னிரெண்டாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி, இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. பொதுவா இந்த ராசிக்காரங்க வந்து எதையுமே நேர்மையா பண்ணுவாங்க. இந்த ராசி வந்து ஒரு ஜல ராசி, நீர் ராசி. இந்த ராசி ஒரு உபய ராசி. ஸோ அதனால இவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை யாருன்னு ஒருத்தங்க குழப்பி விட்டாங்கன்னா ஐயோ இது எப்படி இது எப்படி முடிக்கிறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். அது மாதிரி இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க, நாளைக்கு இன்னொருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அது சரியா வராதோ அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு தயக்கமும் வரும். ஆனா இவங்க அதை யாரையும் நம்பிட்டாங்கன்னா முழுமையா நம்புவாங்க. அதெல்லாம் வந்து இவங்களுக்கு உள்ள ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி வந்து இந்த ராசிக்கு அதிபதி குருன்றதுனால இவங்க எல்லாருக்கும் உதவுறதுல ரொம்ப முன்னுரிமை கொடுப்பாங்க. மற்றவங்க கஷ்டம்னு இவங்கள்ட்ட சொல்லி சொன்னாங்கன்னா இவங்களும் அவங்களுக்காக கஷ்டப்பட்டு அவங்க நல்லா உதவி பண்ணுவாங்க. இவங்க அது மாதிரி ஒரு சென்சிட்டிவாக இருப்பாங்க. நீர் ராசின்றதுனால கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பாங்க. இவங்கள்ட்ட யார் எது சொன்னாலும் உடனே வந்து இவங்க ஈஸியாக காயப்படுத்திட முடியும். இவங்க உடனே ரியாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பேசி முடிக்கிறதுக்குள்ளே இவங்க பதில் பேசிடுவாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்றதே புரிஞ்சுக்காம நீங்கள் பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே இவங்க உடனே ரியாக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுலையும் கெட்டிக்கார கெட்டிக்காரங்க.
இன்னொருத்தவங்களை வந்து எதிராளிகளை ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவாங்க ரொம்ப. ஏன்னா உங்களுக்கு நாலாவது வீட்டுக்கு அதிபதி சுகஸ்தானாதிபதி வந்து புதன், ஏழாவது வீட்டு கலத்திரஸ்தானாதிபதியும் புதன். ஸோ இவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து அவங்களும் நல்ல புத்திசாலியா இருப்பாங்க. இவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி குருன்றதுனால இவங்க வந்து வாழ்க்கையில நல்ல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு சில சமயங்கள் பிரச்சனைகள் வரும். ஏன்னா அவங்க கால புருஷத்தை பன்னிரெண்டாவது வீடு, அடிக்கடி சுபகாரிய செலவினங்கள் வரும். நிறைய செலவு பண்ணிட்டு தடுமாறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஏன்னா பதினோராம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் ரெண்டுக்குமே அதிபதி சனி பகவான்றதுனால ஒரு சில செலவு பண்றதுக்கு முன்னால இவங்க கொஞ்சம் யோசிக்கணும். ஆஹ் இப்ப சேர்ப்பாங்க, ஃபுல்லா செலவு பண்ணிடுவாங்க, திரும்ப கஷ்டப்படுவாங்க, திரும்ப சேர்ப்பாங்க, திரும்ப செலவு பண்ணிடுவாங்க. இது வந்து இவங்களுடைய வாழ்க்கையா இருக்கும். ஸோ அதனால வந்து இவங்க செலவு பண்ணும்போது டக்குன்னு யாருன்னு வந்து இதை கேட்டா கூட அவங்க கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒருத்தங்க கேட்டாங்க அது வந்து இவங்க தாராளமாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான மனப்பான்மை எல்லாம் உண்டு. இவங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன். அதனாலே வந்து உங்களுக்கு அதுவும் வந்து ஒரு நீர் ராசி. இவங்களுக்கு அது பத்தாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். ஸோ இவங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில சுபமாவே நடக்கும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவங்களுக்கு திருமண காலத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டோம்னா இவங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக மீனராசிக்காரங்களும் பொதுவாகவே ஜென்ரலாக நல்லா இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. இவங்களுக்கு மூணாவது வீட்டுக்கு அதிபதியும் அதே மாதிரி எட்டாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். ஸோ அதனால இவங்க வந்து கொஞ்சம் பழமைவாதிகளா இருப்பாங்க. பழமைவாதிகள்னா ஏற்கனவே பாரம்பரியமா என்ன அதுதான் பண்ணணும், ஏற்கனவே உள்ளதுல இப்படி இருக்கணும், அதை மாறி போகக்கூடாது, இதான் ரூல்ஸு, இதை மாறி போகக்கூடாது, இந்த இதுதான் இப்படி இப்படி உள்ளதுதான், எனக்கு இவங்க சொல்லி கொடுத்தது இப்படிதான், அப்படித்தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பழமைவாதின்னு சொல்லி இவங்களை மற்றவங்க சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி இவங்க என்ன பழக்கத்துல இருக்காங்களோ அதை மாத்திக்க மாட்டாங்க. அதே மாதிரி அந்த பாரம்பரிய முறைப்படியே ஒரு ஆர்த்தடாக்ஸா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள நம்ம அவங்கள பார்க்க முடியும். ஸோ அதை வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாறி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு லிமிட்டோட இருக்கணும் இல்லையா? அதனால எதுவுமே கொஞ்சம் லிமிட் தான். அது மாதிரி வந்து இவங்க இருக்கிறது நல்லது. இவங்க வந்து பொதுவாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா அழகா இருப்பாங்க. ஏன்னா அவங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான்றதுனால பார்க்கறதுக்கு நல்லா இருப்பாங்க. இவங்களுக்கு அடிக்கடி ஞாபக மறதி வரும். அது மாதிரி இவங்களுடைய சோகங்கள் வந்து இவங்கள்ட்ட தான் இருக்கும். பட் இவங்க மட்டும் நல்லா நல்ல முறையில வந்து இவங்க இருந்தாங்கன்னால இவங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல முன்னுக்கு வர முடியும். இவங்களுக்கு வந்து அதே மாதிரி இவங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன். அதனால உங்களுக்கு பொதுவாக பூர்வீக சொத்துக்கள் இருக்குல்ல, அது கிடைக்கிறதுல பிரச்சனைகளும் பிரச்சனைகள் பண்ணி உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைக்கும். பிரச்சனைகளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். அதையும் இவங்க பண்ணிக்கணும், அதையும் இவங்க பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலாக வந்து இவங்களுக்குள்ள பிறப்போட ரகசியங்களா இருக்கு. இந்த ராசிக்காரங்க வந்து அதிபதி குரு பகவான்றதுனால இவங்க பொதுவாக வியாழக்கிழமை குருவுக்கு கொண்டக்கடலை போட்டு வணங்குறது, அது மாதிரி வந்து ரிஷிகள் அவங்களுக்கெல்லாம் வணங்குறது, சித்தர்கள் அவங்களெல்லாம் வணங்குறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நல்ல ப பெரிய லெவல்ல பலனை தரும். பொதுவாகவே இவங்க சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தின்னா ஆதிகுருன்னு சொல்லக்கூடிய சிவபெருமானை வணங்குறது இவங்களுக்கு மிக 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 நல்லது. நண்பர்களே, உங்களோட இந்த நம்ம இது வரைக்கும் இந்த நம்ம வீடியோல சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொதுவான விஷயங்கள். இந்த ராசி அனைத்து பேருக்கும், ஒரு ராசின்னு எடுத்துட்டோம்னா அதுல சின்ன வயசுலயும் இருக்கலாம், நடுத்தர வயசுலயும் இருக்கலாம், மாணவ பருவத்திலையும் இருக்கலாம், வயசானவங்களாகவும் இருக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து எல்லாருக்கும் இது ஒரே மாதிரி இருக்குமானா இல்லை, அவங்களுடைய தசாபுத்தி பொறுத்தளவுல மாறும். அப்போ வந்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த சுச்சுவேஷன், எந்தெந்த கிரகங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இந்த பத இந்த பலன்களையும் சேர்த்து வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையா புரியும். எப்ப பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை தூக்கி பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. முக்கியமான காரியங்கள், படிப்பு, வேலை, கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள், வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு தரம் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இல்லை உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கள் அவங்கள்ட்ட நீங்க கொண்டு போய் உங்க ஜாதகத்தை காமிச்சு பார்த்துட்டு இந்த பலன்களையும் நீங்க கேட்டு இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு புரியும். அப்போ லைஃப் வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். அப்படி யாருமே உங்களுக்கு ஜோதிடர் கிடைக்கலன்னா நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். இதுலேயே என்னுடைய நம்பர் இருக்கும், நீங்க இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய பிறப்புல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்து அந்த வாழ்க்கையை நம்ம சரியான பாதையில வச்சு சரியான பாதையை நோக்கி நம்ம பயணம் செய்யலாம். எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.